ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உன் தேவைகளுக்கான தேடலும் மாற்றத்திற்கான முயற்சியும் வாழ்க்கைக்கான யுக்தியும் உன்னால் மட்டுமே உருவாக்க முடியும். இவைகளுக்காக ஒருபோதும் அடுத்தவர்களை சார்ந்து இருந்து விடாதீர்கள். இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களே வாழ்வில் மிக பெரிய வெற்றிகளை பெற்றுக்கொள்கிறார்கள். நீங்கள் செய்வது எந்த செயலாக இருந்தாலும் எப்போதும் சிந்தித்து செயல்படுங்கள். ஏனெனில் நீங்கள் செய்யும் ஒரு செயல் உங்கள் எதிர்காலத்தையே மாற்றும் வல்லமை பெற்றது. எந்த நேரமும் உதடுகளில் சிறு புன்னகையை வைத்திருங்கள். அது தருகின்ற நம்பிக்கை வேறு எவராலும் தர முடியாது. உங்கள் தோல்விகளுக்காக வேறு யாரையோ காரணம் சொல்லிக் கொண்டு இருக்காதீர்கள். உங்கள் தோல்வி என்பது உங்களின் முயற்சியின்மைக்கு கிடைத்த பரிசு, அல்லது நீங்கள் இன்னும் சரியாக முயற்சி செய்யவில்லை என்பதற்காக கிடைத்த பரிசு என்பதை உணர்ந்து கொண்டு உங்களை நீங்களே வெற்றிக்காக தகுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தகுதி இல்லாமல் எதையும் நீங்கள் அடைய முடியாது. உங்கள் தகுதிகளை உயர்த்தி கொண்டால் எதையும் அடைய முடியாமலும் போகாது. நீங்கள் விரும்புவது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் உங்களுக்கு தகுதியானது எதுவோ அது உங்களுக்கு நிச்சயம் கிடைத்தே தீரும். தேவையில்லாத விஷயங்களை பற்றி அலட்டிக் கொள்வதில் உங்கள் சக்தியை சிதறவிடாமல் அமைதியுடனும் ஆண்மையுடனும் ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்து உங்கள் இலக்கை நோக்கி வேகமாக முன்னேறிக்கொண்டே இருங்கள். அச்சமே மரணம். அச்சத்திற்கு அப்பால் நீங்கள் போக வேண்டும். அப்போதுதான் உங்கள் இலக்கை அடைவதில் வரும் தடைகளை நீங்கள் எளிதாக தகர்த்தெறிய முடியும். வாழ்வில் எதற்காகவும் பயம் கொள்ளாதீர்கள். பயந்து வாழ்வது என்பது நீங்கள் இருந்தும் இல்லாததற்கு சமம். தன்னம்பிக்கையோடு வாழ்ந்த ஒரு சிலரின் வரலாறு தான் இந்த உலகின் வரலாறு. அத்தகைய தன்னம்பிக்கை உங்களுக்குள்ளும் இருக்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் இலக்கை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். எனக்கு இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் முதலில் தேடி வருவது உன்னை மட்டும்தான் இறைவா. நீங்கள் அதிகம் செல்லும் சிவன் ஆலயம் பெயரை பதிவிடுங்கள். கூடவே ஓம் நமச்சிவாய என்று மனதார ஒரு முறை பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். மக்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், நீ உனது இலக்கில் எப்போதும் பிடிப்புடன் இரு. பிறகு நிச்சயம் உனக்கு அனைத்தும் கைகூடும். நீ வெற்றி பெற்ற பின் இந்த உலகமே உனது காலடியில் பணிந்து கிடக்கும். உங்கள் உடலையும் அறிவையும் ஞானத்தையும் பலவீனப்படுத்தும் எதையும் விஷமாக நினைத்து ஒதுக்கிவிடுங்கள். அதை நீங்கள் கொஞ்சம் தீண்டி பார்த்தாலும் அதற்கு உங்களை அடிமையாக்கி எதற்கும் பயனற்ற ஒருவராக உங்களை மாற்றிவிடும். தீமையான ஒன்றுக்கு அடிமையாக இருப்பது என்பது மரணத்தை விடவும் மோசமானது. வாழ்க்கையில் வரும் சரிவுகளுக்காக நீங்கள் சரிந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் சரிவுகளை சந்தித்தால்தான் சாதனைகளை சந்திக்க முடியும் என்பதை உணர்ந்தவனால்தான் மிக பெரிய வெற்றிகளை பெற முடியும். உங்கள் தேடல்களை நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளாத வரை உங்கள் பயணங்கள் யாவும் குழப்பங்களாலும் தோல்விகளாலும் மட்டும்தான் சூழப்பட்டிருக்கும்.
உங்களுக்கு எது தேவை என்பதை தெளிவுபடுத்திக் கொண்டு தேடலை தொடங்குங்கள். உங்கள் உணர்வுகளை விட உங்கள் மனம் வலிமையானதாக இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். உங்களின் உணர்வுகளுக்கு உங்கள் மனம் அடிமையாகி விடாமல் இருக்கட்டும். இல்லையென்றால் நீங்கள் உங்களையே இழந்து விடுவீர்கள். உழைப்பதற்காக ஒருபோதும் தயங்காதீர்கள். வாய்ப்பு என்பது உழைப்பு என்ற வேடமிட்டு வருவதால் தான் பலரும் அதை தவற விடுகிறார்கள். இங்கு பலரின் தோல்விகளுக்கு அதுவே காரணம். நீச்சல் தெரிந்தவனுக்கு குளம் எவ்வளவு ஆழம் என்பதை அறிய வேண்டிய அவசியமில்லை. வாழ்க்கை ரசிக்க தெரிந்தவனுக்கு பிரச்சனை ஒன்றும் பெரிதும் இல்லை. வாழ்வில் வருகின்ற பிரச்சனைகளுக்காக பின்வாங்கி விடாதீர்கள். அடுத்தவர்களுக்கு அடங்கி போகவும் வேண்டாம், அடுத்தவர்களை அடக்கவும் நினைக்க வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பது அடுத்தவர்களின் வாழ்க்கை அல்ல, உங்கள் வாழ்க்கை. உன்னை குறை சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டேதான் இருப்பார்கள். அதையெல்லாம் நீ கண்டு கொள்ளாமல் உன் வாழ்க்கையை உயர்த்து. உன் வெற்றியை கண்டு உன்னை குறை சொன்னவர்களின் புருவம் வியப்பில் தானாக உயரும். வெற்றிக்காக உழைப்பதை உங்கள் கடமையாக்கிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் கடமையை செய்ய தவறாதீர்கள். தவிர்க்க முடிந்தால் அது வேலை, எதற்காகவும் தவிர்க்க முடியாது என்றால் அதுதான் கடமை. தன் கடமைகளை எப்போதும் சுறுசுறுப்புடன் செய்பவர்களுக்கு எல்லா கதவுகளும் எப்போதும் திறந்தேதான் இருக்கும். எல்லோருக்கும் முன்னேற ஒரு காலம் நிச்சயம் வரும். அது சிலருக்கு கஷ்டங்களோடு கலந்து வரும், சிலருக்கு கஷ்டங்களை கடந்த பிறகுதான் வரும். அதற்காக காலம் வரட்டும் என்று காத்திருக்காமல் அதுவரை வெற்றிக்காக உழைத்து கொண்டே இருங்கள். எங்கே வீழ்ந்தோம் என்பதை விட எங்கே கவனத்தை சிதறவிட்டோம் என்பதை கவனித்து பாருங்கள். அப்போதுதான் திரும்பவும் வாழ்வில் விழவே மாட்டீர்கள். பேராற்றலை உணர்ந்து கொள்ள உன் மனதை வளமாக்கு, உன் உடல் நலமாகும். உன் உடலை பலமாக்கு, உன் மனம் வளமாகும். இது ஒன்றை மட்டும் எப்போதும் நினைவில் வையுங்கள். பிரச்சனைகளும் தடைகளும் வந்தால் ஒருபோதும் நீங்கள் உங்கள் பாதையிலிருந்து பின்வாங்கி விடாதீர்கள். பிரச்சனைகளை கடந்து ஒருவன் வென்றால் அது வெற்றி. பல தடைகளை கடந்து ஒருவன் வென்றால் அதுதான் சரித்திரம். நீங்கள் பெறப்போகும் வெற்றிகள் இந்த உலகின் சரித்திரமாக மாறட்டும். ஞானிகளிடமும் தலை சிறந்த ஆசான்களிடமும் சரியாக கற்று தேர்ந்தாலும் உன் வாழ்க்கையில் உன் அனுபவங்கள் மட்டுமே உன்னை ஒரு சிறந்த மனிதனாக மாற்றும் வல்லமை கொண்டுள்ளது. காணாமல் போனவர்களை தேடலாம், அதில் சிறிதும் தவறு இல்லை. கண்டும் காணாமல் போனவர்களை தேடி உன் வாழ்க்கையை நீயே வீணடித்து விடாதே. கொடுப்பது சிறிது என்று தயங்காதே, வாங்குபவர்க்கு அது பெரியது. எடுப்பது சிறிது என்று திருடாதே, இழப்பவர்களுக்கு அது பெரியது. வார்த்தைகளை வைத்து விவாதம் செய், வதம் செய்யாதே. சில வார்த்தைகள் மரணம் வரை வதைக்கும். பேசும் அவசியம் வந்தால் பேசிவிடு, எதிர்க்கும் அவசியம் வந்தால் எதிர்த்துவிடு. இரண்டும் இல்லை என்றால் நீ அடிமைதான் இறுதி வரை. தகுதி இல்லாதவனிடம் விவாதிக்காதே. அவனிடம் விவாதிப்பதால் உன் தகுதி குறையும், அவன் தகுதி உயரும். உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே, வாழ்ந்து காட்டு. உன்னை தேடி வரும் அளவுக்கு. அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்மை பற்றி நமக்கு தெரியாததா அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகிறது? எதிர்காலம் என்பது முக்காலத்தில் ஒரு காலம் மட்டுமல்ல. நம்மை ஏளனமாக பேசும் சிலருக்கு நம்மை நிரூபித்து காட்ட இறைவன் கொடுத்த பொற்காலம். உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எவரிடமும் பேசாதீர்கள். உங்கள் வார்த்தைகளை காட்டிலும் உங்கள் அமைதி உங்களுக்கு மதிப்பை கொடுக்கும். ஒருபோதும் பிறரை குறை கூறாதீர்கள். பிறரை குறை கூறி பெருமை தேடும் எவருமே அவரது சொந்த வாழ்வில் மனநிறைவை பெறுவதில்லை. வேதனைப்படுத்தியவர்களை வேரோடு மறந்திடு. அன்பு செலுத்தியவர்களை ஆயுள் வரை நினைத்திரு. தெரிந்த சிலரிடம் கொடுத்த பணமும் தெரியாத சிலரிடம் காட்டிய பாசமும் பல சமயம் திரும்ப கிடைப்பதே இல்லை. வேண்டாததைக் கண்டு அமைதியாக விலகிக் கொள்பவர் ஆயிரம் வார்த்தைகள் பேசி தர்க்கம் புரிபவரை விட வலிமையானவர். நல்ல மனிதர்களை நீங்கள் காயப்படுத்தினால் சரிக்கு சரியாக நின்று ஒருபோதும் சண்டை செய்ய மாட்டார்கள். ஆனால் சத்தமில்லாமல் உங்களிடமிருந்து விலகி வெகு தூரம் சென்று விடுவார்கள். யார் ஒருவர் மற்றவர்களின் வேலைகளில் வீணாக தலையிடாமல் தன்னுடைய வாழ்வின் கடமைகளை அறிவுடனும் அக்கறையுடனும் கவனிக்கிறாரோ அவருக்கு வெற்றி, கௌரவம், செல்வாக்கு ஆகிய மூன்றும் அபரிதமாக வந்து சேரும். யாருக்கும் விளக்கம் கொடுத்து உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். அவர்களுக்கு எது தேவையோ அது மட்டுமே அவர்கள் காதில் விழும். ஒருவர் இறந்த பின்பு பிணத்தோடு பிணமாக நிற்பதை விட உயிரோடு இருக்கும்போது அன்போடு உயிருள்ள மனிதனாய் இரு. நாம் ஒரு நாள் இறக்கப் போகிறோம் என்பதை நினைவில் கொள்ளாமல் இருப்பது கூட மிகப்பெரிய அறியாமைதான். நம்மை காயப்படுத்த பலர் இருந்தாலும் மருந்தாக சிலர் இருப்பதால் தான் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறது. அருகதையற்றவர்களை நமது எதிரியாக கருதும் போது நம்மையும் அறியாமல் அவர்களை நமக்கு சரிசமமாக கருதுகிறோம் என்பதை நினைவில் வையுங்கள். நமக்கு எதிரியாக இருக்கக்கூட ஒருவருக்கு தகுதியும் அருகதையும் இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். யாரையும் வெறுக்காதீர்கள், எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். குறைவாக எதிர்பாருங்கள், அதிகமாக கொடுங்கள். கடவுளின் மீது நம்பிக்கை வையுங்கள். எப்போதும் சிரியுங்கள், நிதானமாக இருங்கள். மகிழ்ச்சி எப்போதும் உங்களோடு இருக்கும். எண்ணம் என்னும் அஸ்திவாரத்தில்தான் நாம் நம்முடைய வாழ்வு என்னும் வீட்டை கட்டுகின்றோம். எண்ணம் எப்படியோ அப்படியேதான் நம் வாழ்க்கை அமைகிறது. அமைதியற்ற கடல்தான் சிறந்த மாலுமியை உருவாக்குகிறது. மேடும் பள்ள நிறைந்த சாலைதான் சிறந்த ஓட்டுநரை உருவாக்குகிறது.
இன்பம் துன்பம் நிறைந்த வாழ்க்கைதான் சிறந்த மனிதனை உருவாக்குகிறது. அடியே படாமல் வலிக்க செய்வதும் வார்த்தைகள்தான். மருந்தே இல்லாமல் காயத்தை குணப்படுத்துவதும் அன்பான ஆறுதலான வார்த்தைகள்தான். அறிவுரை கேட்டு திருந்தும் மனிதனாக இருக்க வேண்டுமே தவிர அடிபட்டு திருந்தும் மனிதனாக இருக்கக்கூடாது. பிறருடைய தவறை மன்னிக்கும் மனநிலை நமக்கு இல்லாத போது பிறருடைய தவறை கண்டிக்கும் அதிகாரமும் நமக்கு இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாம் நேசிக்கும் அளவுக்கு நமக்கு அன்பானவர்களும் நம்மை நேசித்தால் மட்டுமே அன்பு முழுமை பெறுகிறது. பிரபஞ்சம் நல்ல சந்தர்ப்பங்களை காட்டுமே தவிர ஊட்டி விடாது என்பதை நினைவில் வையுங்கள். எந்த நிலையிலும் உன் நம்பிக்கையையும் உழைப்பையும் முன்வைத்து செல். நிச்சயம் ஒரு நாள் உயர்ந்த இடத்தில் நீ இருப்பாய். மற்றவர்களின் பாராட்டுக்கும் பழி சொல்லுக்கும் செவிசாய்த்தால் நல்ல காரியங்கள் எதையும் உன்னால் செய்ய முடியாது. நீ அள்ளி கொடுக்க தயாராயிரு. பிரபஞ்சம் உனக்கு வாரி இறைக்க தயாராக இருக்கிறது. நீ கொஞ்சமும் விரும்பாத துன்பமும் கஷ்டங்களும் உன்னிடம் வரும்போது நீ விரும்பும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உன்னிடம் வந்து சேராதா என்ன? நம்பிக்கையோடு இரு. துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும். துணிந்து பார், வாழ்க்கை வழிகாட்டும். நீங்கள் என்ன செய்ய முடியும் என்பதை உங்கள் திறமை தீர்மானிக்கிறது. உங்கள் உற்சாகம் நீங்கள் எவ்வளவு செய்ய தயாராக இருக்கிறீர்கள் என்பதை தீர்மானிக்கிறது. உங்கள் அணுகுமுறை நீங்கள் எவ்வளவு சிறப்பாக செயல்படுகிறீர்கள் என்பதை தீர்மானிக்கிறது. கடினமான செயலின் சரியான பெயர்தான் சாதனை. சாதனையின் தவறான விளக்கம்தான் கடினம். நிகழ்காலத்தில் கவனம் கொள். எதிர்காலம் தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளும். பிடித்ததை வைத்துக் கொள்ளுங்கள். எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள். அது நீண்ட காலம் நிலைக்காது. நீங்கள் பிரச்சனையில் இருக்கும்போது அதுவே வாழ்வின் முடிவாக இருக்குமோ என்று நினைக்காதீர்கள். அது உங்கள் வாழ்க்கை பாதையில் ஒரு வளைவான இடம், அவ்வளவுதான். கர்வம் கொள்ளும்படி மனிதனிடம் ஒன்றுமே இல்லை. பணிவு மட்டுமே ஒருவனை உயர்த்தும். கண்ட இடங்களில் கொட்டக்கூடாதவை குப்பைகள் மட்டுமல்ல, நமது கவலைகளையும் பிரச்சனைகளையும் கூடத்தான். வாழ்வதற்கு வசதிகள் தேவையில்லை, நம்பிக்கை இருந்தாலே போதும். பிறரின் சிரிப்பிற்கு நாம் காரணமாக இருக்கலாம், ஆனால் ஒருபோதும் பிறரோடு கண்ணீருக்கு நாம் காரணமாக இருந்துவிடக்கூடாது. வாழ்க்கையில் படிப்பு கற்றுத்தரும் பாடத்தை விட சிலரின் நடிப்பு சிறப்பாக கற்றுத்தருகிறது. மற்றவர்கள் பயப்படும்படி வாழ்வதல்ல வாழ்க்கை, மற்றவர்களுக்கு பயன்படும்படி வாழ்வதே சிறந்த வாழ்க்கை. இன்பத்திலும் துன்பத்திலும் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இந்த நிமிடமும் நிரந்தரமில்லை, இதுவும் கடந்து போகும் என்பதே. என்ன வாழ்க்கை இது என்று சலிப்படைவதை விட இந்த வாழ்க்கைக்கு என்ன குறை என்று எண்ணி வாழுங்கள். வாழ்க்கை மகிழ்ச்சியாய் மாறும். பிறருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் அன்பையும் நம்பிக்கையும் கொடுங்கள். ஆயுள் முழுவதும் அதுவே போதுமானதாக இருக்கும். உங்களுடைய இன்றைய நாளின் நல்ல சிந்தனைகளும் செயல்களும் தான் நாளைய பொழுதை மகிழ்ச்சியாக மாற்றுகிறது. எல்லோருக்கும் முன்னேற ஒரு காலம் வரும். அது சிலருக்கு கஷ்டங்களோடு கலந்து வரும், சிலருக்கு கஷ்டங்களை கடந்த பின்னர் வரும். உலகில் விலை மதிப்பு மிக்க பொக்கிசம் நீங்கள் சேர்த்து வைக்கும் பொன்னோ பொருளோ அல்ல, உங்கள் மீது கடைசி வரை பாசம் கொண்டிருக்கும் அன்பான உறவுகள்தான். அடுத்தவரைப் போல வாழ வேண்டும் என்பதல்ல வாழ்க்கை, அடுத்தவர் முன் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதே வாழ்க்கை. திருப்பிக் கொடுக்கப்படாத கடன்கள் மன்னிக்கப்படாத பாவங்கள் என்பதை மனதில் கொள்ளுங்கள். யாரும் உன்னை தேடி வந்து எது ஒன்றையும் கற்றுத்தர மாட்டார்கள். நீதான் தேடிப்போய் கற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு தேவையான அனைத்து அறிவுகளும் திறமைகளும் இந்த உலகம் முழுக்க கொட்டி கிடக்கிறது என்பதை மறவாதே. வாழ்க்கை உங்கள் உள்ளங்கை ரேகையில் இல்லை, உங்கள் உள்ளத்தின் நம்பிக்கையில்தான் இருக்கிறது. வார்த்தைகள் எதுவுமின்றி அன்பை வெளிப்படுத்தும் ஓர் அற்புதமான மொழிதான் புன்னகை. செய்வன துணிந்து செய். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவது இல்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவப்போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான் என்ற யோசனை? நாம் நாமாக வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. நாம் மற்றவரைப் போல வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை. வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறுமா என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு நிமிடத்தில் நாம் எடுக்கும் முடிவு நம் வாழ்க்கையை மாற்றிவிடும் என்பதே உண்மை. அறிவுரைகள் இலவசமாக கிடைக்கப் பெறலாம். ஆனால் அனுபவங்கள் அதற்கான விலையை உங்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட பிறகுதான் கிடைக்கும். சக மனிதர்களிடம் தவறாக நடந்துவிட்டு கடவுளிடம் சரியாக நடந்து கொள்வது பயனற்றது. சிரித்துக்கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான். தேவையற்ற எண்ணங்களை சிந்தித்து கவலை அடைவது சாத்தியமென்றால் தேவையான எண்ணங்களை சிந்தித்து மகிழ்ச்சி அடைவதும் சாத்தியமே. வாழ்க்கை மிக சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபத்தை கஞ்சத்தனமாகவும் மன்னிப்பை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். பிரச்சனைகளை சொல்லி வாழ்வது வாழ்க்கை இல்லை. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா என கடந்து செல்வதே வாழ்க்கை. உலகில் அழகானதும் நிலையானதும் அன்பு மட்டுமே. ஒரு நல்ல நட்பு கரும்பை போன்றது. நாம் அதை அடித்தாலும் ஒடித்தாலும் கடித்தாலும் பிழிந்தாலும் நமக்கு இனிப்பை மட்டுமே தரும். பகைவனை அடக்குபவனை விட தனது ஆசைகளை அடக்குபவனே உண்மையான வீரன். ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட எல்லோரும் ஜெயிப்பதில்லை. அந்த எண்ணத்தில் வலிமை கொண்டவர்கள் மட்டுமே ஜெயிக்கிறார்கள். நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் அடுத்து என்ன செய்யலாம் என்று பாருங்கள். அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்காதீர்கள். அழகான முகம் ஒரு நொடி மகிழ்ச்சி தரும். அன்பான குணம் ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சி தரும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க சிறந்த வழி மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்த முயற்சிப்பதே. பிறருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் உறுதியான நம்பிக்கையும் தூய்மையான அன்பையும் கொடுங்கள். ஆயுள் முழுவதும் அதுவே போதுமானதாக இருக்கும். நமக்கு ஓர் கஷ்டம் வரும்போது கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன் என்று சொல்லும் உறவு கிடைத்தால் அந்த உறவு கடவுள் தந்த வரம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அழகான நாட்கள் எப்போதும் அமைந்து விடாதுதான். ஆனால் அமையும் நாட்களை அழகாக மாற்ற நம்மால் முடியும். அன்பு என்பது காற்று மாதிரி. அது இருப்பது நமது கண்களுக்கு தெரியாது.
ஆனால் அது இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. எதை வேண்டுமானாலும் இன்னொருவருக்கு கொடுத்துவிட முடியும். ஆனால் நிம்மதியை மட்டும் மனிதன் தன்னிடம் இருந்துதான் பெற்றுக்கொள்ள முடியும். சில இடங்களில் எல்லாம் தெரிந்தாலும் எதுவும் தெரியாதது போல் இருந்து விடுங்கள். அந்த பண்புதான் உங்களை வாழ்வின் உயரத்திற்கு கொண்டு செல்லும். அன்பு என்பது ஒரு சிறந்த பரிசு. அதை பெற்றாலும் கொடுத்தாலும் சந்தோஷமே. உங்கள் இலக்கை அடைவது மட்டும் வெற்றி அல்ல, வெற்றிக்காக தொடர்ந்து உழைத்து கொண்டு இருப்பது மிக பெரிய வெற்றிதான். தவறு நேர்வது இழிவானது அல்ல, அதற்கு அஞ்சி பின்வாங்குவதே இழிவானது. உங்கள் வெற்றி தோல்வியை முடிவு செய்வது குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ அல்ல, உங்களின் முயற்சியும் பயிற்சியும் தான். தான் தன்னோடு மகிழ்ச்சியாக வாழ தெரிந்து கொண்டால் யாரோடும் மகிழ்ச்சியாக வாழலாம். எதிர்பார்த்தால் மட்டும் போதாது, எதிர்நீச்சல் போட்டால்தான் வெற்றி கிடைக்கும். 100 பொய்களை காட்டிலும் ஒரு உண்மைக்கு வலிமை அதிகம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் தடுமாறும்போதும் தடம் மாறும்போதும் நினைவில் கொள்ள வேண்டியது எல்லாம் சில காலம்தான், எதுவும் நிலையில்லை, இதுவும் கடந்து போகும் என்பதே. சூழ்நிலை 1000 கதவுகளை மூடினாலும் உன் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கிவிடாதே, தொடர்ந்து முயற்சி செய். சில அலட்சியங்களை கடந்தால்தான் லட்சியங்களை அடைய முடியும். துயரங்களை நினைத்து துன்பப்படுவதை விட உயரங்களை நினைத்து உத்வேகப்படுத்திக் கொள். உன்னை நிராகரித்த இடத்தில் நிராகரிக்கவே முடியாத அளவிற்கு வளர்ந்தால்தான் உண்மையான வெற்றி. உங்கள் வாழ்க்கை உங்கள் எண்ணப்படியேதான் அமைகிறது. எனவே உங்கள் எண்ணங்களை எப்போதும் தூய்மையாகவும் நேர்மறையாகவும் உயர்வாகவும் வைத்திருங்கள். நீ யாருக்காக வாழ்கிறாயோ அவர்களுக்காக சிலவற்றை விட்டுக்கொடு. உனக்காக யார் வாழ்கிறாரோ அவர்களை எப்போதும் எங்கும் யாரிடமும் விட்டு கொடுக்காதே. இது தேவை என ஆரம்பித்து இது தேவையா என முடிகிறது சில ஆசைகள். சில திருப்பங்கள் கடுமையாகத்தான் இருக்கும். ஆனால் பாதையை தொடர்வதற்கு அவற்றை கடந்துதான் ஆக வேண்டும். மனதை எப்போதும் தெளிவாக வைத்திருங்கள். தெளிவான மனநிலை உயர்வான எண்ணங்களை உருவாக்கும். உங்கள் சிந்தனைகளை சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். உங்களின் சிந்தனைகள் உங்களை காக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். உங்கள் சிந்தனைகளை விழிப்புடன் கவனித்து ஒழுங்குபடுத்துங்கள். உங்கள் சிந்தனைகளை கவனியுங்கள், அதுதான் உங்கள் வார்த்தைகளாகிறது. உங்கள் வார்த்தைகளை கவனியுங்கள், அதுதான் உங்கள் செயல்களாகிறது. உங்கள் செயல்களை கவனியுங்கள், அதுதான் உங்கள் பழக்கங்களாகிறது. உங்கள் பழக்கங்களை கவனியுங்கள், அதுதான் உங்கள் குணநலனாகிறது. உங்கள் குணநலன்களை கவனியுங்கள், அதுதான் உங்கள் வாழ்க்கையாக மாறுகிறது. உங்கள் எதிர்கால வாழ்வை உங்கள் சிந்தனையால் உருவாக்க முடியும். உங்களுக்கு எது வேண்டுமோ அதை பற்றி மட்டும் சிந்தியுங்கள். வேண்டாதவற்றை பற்றி ஒருபோதும் சிந்திக்காதீர்கள். நடந்து முடிந்தவற்றை எண்ணி ஒருபோதும் வருந்தாதீர்கள். நடந்து முடிந்தவற்றை யாராலும் மாற்ற இயலாது.
நடக்கப்போவதை சரியாக திட்டமிடுங்கள். ஏனெனில் உங்கள் எதிர்காலம் உங்கள் கையில்தான் உள்ளது. கோபத்தின் உச்சக்கட்டம் அடுத்தவரை காயப்படுத்துவதல்ல, அமைதியாக கடந்து செல்வதே. நீங்கள் தவறு செய்திருந்தால் அதை ஏற்க தயங்காதீர்கள். நீங்கள் செய்யாத தவறை எதிர்க்கவும் தயங்காதீர்கள். உயர்ந்த எண்ணங்கள் தான் உங்களை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். ஒரே எண்ணத்தை நீங்கள் மீண்டும் மீண்டும் சிந்திப்பதால் அந்த எண்ணமே உங்கள் வாழ்க்கையாக மாறுகிறது. உங்களை சுற்றி நிகழ்ந்து கொண்டு இருக்கும் எல்லா காரியங்களும் உங்கள் சிந்தனையால் நிகழும் விளைவு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாளைய வாழ்வு அழகாக மாற்றுவது இன்றைய உங்களின் சிந்தனைகளாலும் செயல்களாலும் தான். ஏமாந்து விட்டோம் என தலை குனியாதே. எவனையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள். தலை நிமிர்ந்து நில். உலகில் யாருக்கும் எதுவும் நிரந்தரம் இல்லை என்ற உண்மை உணர்ந்த மனிதனுக்கு இன்பம் துன்பம் இரண்டும் ஒன்றுதான். கலங்காதே, அனைத்தையும் கடந்து வர நான் உனக்கு துணை நிற்கின்றேன். உன் மனதின் தரத்தை பொறுத்தே உன் வாழ்வு, உன் எண்ணங்களின் தரத்தை பொறுத்தே உன் ஆனந்தம். நடந்ததெல்லாம் நினைவு, கடந்து போவதெல்லாம் கனவு. அவ்வளவுதான் இந்த மாய வாழ்க்கை. மலை போல் அறிவு இருந்தாலும் பொறுமைக்கு ஈடாகாது. கடலளவு பணம் இருந்தாலும் அன்பான குணத்திற்கு ஈடாகாது. எத்தனை தடைகள் வந்தாலும் எத்தனை சதி நடந்தாலும் நல்ல உள்ளத்திற்கு இறைவனின் அருள் சற்று அதிகமாகவே இருக்கும். சிறிது காலமாக உனக்குள் இருந்த மனப்போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்தது. எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப்போகின்றேன். நம் எண்ணம் சிவமானால் நம் வாழ்க்கை ஒளிமயமாகும். எல்லாம் ஈசனின் செயல் என்று நம்பினால் நம் பாதையும் பயணத்தையும் அவன் தீர்மானிப்பான். கடினமான பாதைதான் அழகான இடங்களுக்கு அழைத்துச் செல்லும். நானே உன்னை தேர்ந்தெடுத்தேன். என்னை நீ வழிபட ஆரம்பித்தது நான் உனக்கு துணையாக வந்ததால்தான். இதை அறியாமல் என்னை இன்னும் தேடிக்கொண்டே இருப்பது ஏன்? பயணத்தை நினைத்து வருந்தாதே, பாதையை நினைத்து கலங்காதே. முக்காலமும் நானே உனக்கு துணை. நம்பிக்கையற்ற நேரத்தில் நமச்சிவாய என்னும் நாமம் நம்பிக்கை ஆகும். மனதளவில் உடைந்திருந்த எனக்கு ஒரு மருந்தென, ஒரு உறவாக, ஒரு உயிராக அந்த சிவபெருமான் கிடைத்தார் என்பதை வெறும் வார்த்தைகளால் விவாரிக்க முடியாத ஒன்று. இந்த பிரபஞ்சத்தில் நாம் இழக்கவும் எதுவும் இல்லை, தொலைக்கவும் எதுவும் இல்லை, உரிமை கொண்டாடவும் எதுவும் இல்லை. நம் உடலும் கூட நமக்கு சொந்தமில்லை. ஆகவே எதற்கும் அதிகம் கவலைப்பட தேவையில்லை. இருக்கும் வரை நம் வாழ்வை சிறப்பாக வாழ்ந்துவிட்டு செல்வோம். உனது நேரத்தை வீணாக்கும் 3 விஷயங்கள்: தவறிப்போனதை பற்றி கவலைப்படுவது, பிறரோடு உன்னை ஒப்பிட்டு பார்ப்பது, எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த நினைப்பது. உன்னால் துன்பப்பட்ட பின்பும் உன்னை தண்டிக்காமல் அமைதி காக்கும் ஆன்மா நீ நினைப்பதை விட ஆபத்தானது. அனாதையாக வாழ்பவர்களுக்கும் அன்புக்காக ஏங்குபவர்களுக்கும் அந்த இறைவன்தான் எல்லாமே.
உன்னை நியாயப்படுத்த பிறரை காயப்படுத்தாதே. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு என்பதை மறவாதே. பிறர் வழங்கிய துரோகத்தை மனதார ஏற்று மன்னிப்பை வழங்கு. ஆனால் மீண்டும் அவர்களுக்கு வாய்ப்பை வழங்கிவிடாதே. நினைவில் கொள், சில அதர்ம செயல்களுக்கு கருணை என்னிடத்தில் இல்லை. தேடும் போதெல்லாம் கிடைத்தால் உன் தேவை முடிந்த பின் தேடியவர்களாலே தொலைக்கப்படுவாய். நடக்கும் நிகழ்வுகளால் எல்லாம் முடிந்துவிட்டது என்று கலங்காதே. இன்னும் எதுவும் முடியவில்லை. நான் உன் பக்கம் உள்ளவரை. வாழ்க்கையில் நமக்கு போராட்டம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது நம் எதிர்காலத்திற்கான சிறந்த வழியை ஏற்படுத்தி தரும். கலங்காதே, புலம்பாதே, உன்னோடு நான் இருக்கின்றேன். தர்மத்தின் பக்கம் நீ, உன் பக்கம் நான். நீ ஒரு நல்ல வாய்ப்புக்காக காத்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன். உன்னுடைய கரத்தை உயர்த்த நான் எப்பொழுதும் துணையாக இருப்பேன். என்னை அடைய நீ தொடங்கிய இந்த பயணத்தில் நீ முதல் அடியை எடுத்து வைத்து விட்டாய். இனி வரும் காலமெல்லாம் வெற்றி அடையும் காலமாக அமையும். நல்லவர்கள் போல் நடித்து துரோகம் செய்பவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ கவலை கொள்ளாதே, உனக்கு நான் இருக்கின்றேன். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு படியும் உன்னை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லும். மாய ஆசைகளுக்காக மனதை அலைய விடாதீர்கள். மனதை பக்குவப்படுத்தி சிவத்தை தேடிச் செல்லுங்கள். உன்னை உயர்த்தும் காலம் வெகு தொலைவில் இல்லை. எனவே உன்னை நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு உயர்த்துவேன். உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ தூக்கி எறியப்படும் போது இறைவன் உன்னை தூக்கி விடுகின்றான் என்பதை மறந்து விடாதே. நினைவில் கொள், உனக்காக எந்த சூழ்நிலையிலும் யாரும் இல்லாத போதிலும் உனக்காக எப்போதும் நான் இருக்கின்றேன். எல்லாம் நல்லதுக்கு. மனம் அமைதி கொள்ள சொந்தங்கள் செய்யும் துரோகத்தை பற்றி கவலை கொள்ளாமல் அவற்றை உன்னுடைய வெற்றிக்கான படிக்கட்டாக மாற்றிக்கொள். பணம் இல்லாதவன் ஏழை அல்ல, கடவுள் நம்பிக்கை இல்லாதவனே உண்மையான ஏழை. நல்ல முடிவுகளை எடுக்க சற்றும் யோசிக்காதே, அனைத்தும் நன்றாகவே நடக்கும். என்னை நோக்கிய பயணம் சில நேரங்களில் கடினமாக இருக்கலாம், ஆனால் அது மதிப்புக்குரியதாக மாறும். மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். ஏனெனில் நானே உன்னுடைய பலம், நானே உன் நம்பிக்கை.